நீங்க சொல்லுங்க, அன்பை அனுபவிக்கிறதுங்கிறது ஆசீர்வாதத்தை அனுபவிக்கிறது. ஆமென், அல்லேலூயா. ஆமா, ஆ, அது உங்களுக்கு பணமா வரும், ஆ, அது உங்களுக்கு நகையா வரும், அது உங்களுக்கு நிலமா வரும், அது உங்களுக்கு வீடா வரும், காரா வரும். ஆமா, இதெல்லாம் சொல்றாரு. ஆவிக்குரிய கனி சொல்லலை, அதெல்லாம் பேசிக்காவே நமக்கு தெரியும். ஆ, சரிங்களா? ஆ, அதெல்லாம் நமக்கு பேசிக்காவே தெரியும். இப்ப கிறிஸ்தவர்களுக்கு தெரியாதது என்னவோ அதை தானே சொல்லிக் கொடுக்கணும். என்ன தெரியாதுன்னா, பணம் அவர் தருவாரா, பணம் தந்தா பிசாசு தான் தரான் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு. முப்பது வெள்ளி காசு கத்தர் கொடுக்கல, இவன் தான் கொடுத்தாங்க. யாரு? பரிசேயர்கள் கொடுத்தாங்க யூதாசுக்கு. பணம் பிசாசுட்டு இருந்து வருதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்கங்க, நிறைய பிரச்சனை இருக்கு. ஆமா, கர்த்தர் ஆவிக்குரிய கனிகளை தரார், வராங்களே தராருன்னா நம்பிடுவாங்க. அது எல்லாரும் பேசுற பிரசங்கம், அது எல்லாரும் பேசுவாங்க, சொல்லாட்டாலே உங்களுக்கு புரியும். ஆனா இன்னைக்கு சபைக்கு எதை சொல்லி கொடுக்க வேண்டியிருக்குன்னா, கர்த்தர் பணத்தை தருவார்னு சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கு. கர்த்தர் நீங்க கன பண கஷ்டப்பட விட மாட்டார்னு சொல்ல வேண்டியது இருக்கு. கர்த்தர் தங்கத்தை தருவார்னு சொல்ல வேண்டியது இருக்கு. சொல்ல வேண்டிய அவசியமா இருக்கிறது. ஏன்னா வெள்ளியும் பொண்ணும் என்னுடையது என்று சொல்றாரு, என்னுடையதெல்லாம் உன்னுடையது மகனே அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த மகன் அப்பாவோட இருந்தாருன்னா வாழ்க்கை அப்படி இருக்கும். கையை தட்டி எத்தனை புரியுது? அப் சொல்லுங்க, என்னுடையதெல்லாம் உன்னுடையதுன்னு அப்பா சொன்னாரா? அதான உண்மை. அது ஓமை. ஓமை என்றாலே அது உண்மை என்று அர்த்தம். ஏசப்போ ஒரு ஓமை சொல்றான்னா இப்படிதான் பிதா உங்க மேல நேசிக்கிறாருங்கிறத தான் வெளிப்படுத்துறார். சரிங்களா? மனம் திரும்புற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்குங்கிற வார்த்தைக்கு தான் அங்க வெளிப்பாடு அந்த இளைய குமாரன் மூத்த குமாரனுடைய ஓமை வருது. ஆமென். அதனால எனக்கு அன்பானவர்களே, ஆமென், அந்த அன்பை நீங்க ரிசீவ் பண்ண ரிசீவ் பண்ண அது உங்களுக்குள்ள அப்படியே பாயும். நீங்க பிறர் மேல அவ்வளோ அழகா நேசிப்பீங்க, அவ்வளோ அன்பு கூறுவீங்க. அப்ப எல்லாமே வந்துருவாங்க. வேதம் சொல்லுது, ஆமா, பிறரிடத்தில் அன்பு கூறுகிற கடன் அல்லாமல் வேற ஒரு கடனும் நமக்கு இருக்கக்கூடாது. நீங்க அன்பு கூற அன்பு கூற எந்த பாவம் செய்ய மாட்டீங்க. அதான் சத்தியம். ஆமே. நீங்க அன்பு கூற அன்பு கூற, அதனாலதான் ஆவிக்குரிய கனிகள்ல முதலாவது கனி அன்புன்னு வச்சிருக்கு. நீங்க அன்பா இருப்பீங்கன்னா உங்க இருதயம் தேவ அன்புனால நிரப்பப்பட்டு நீங்க அன்பை அனுபவிப்பீங்கன்னா நீங்க பிறரிடத்தில் அன்பா இருப்பீர்கள். யாருக்கும் எந்த கெடுதலும் செய்ய மாட்டீங்க, தீமை செய்ய மாட்டீங்க. நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோன்னு காயினை பார்த்து சொன்னார் இல்லையா? அப்படி சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்க ஆபேலை போல நன்மை நிறைந்தவர்களாக இருப்பீர்கள். கரங்களை தட்டி ஆமே. எத்தனை பேர் நம்புறீங்க சொல்லுங்க. முதல்.